Hi everyone, welcome back to Banu Samee's Kitchen. நாம் இன்னைக்கு முட்டையை வச்சு ஒரு சூப்பரான கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். அதிக மசாலாலாம் அரைக்காமல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை குண்டு குண்டாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஏழு பல் அளவுக்கு பூண்டு, ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இதில் ஏழுலேருந்து எட்டு முந்திரி பருப்பும் சேர்த்துக்கோங்க. நாம் இதில் மிளகாத்தூள்லாம் சேர்க்க போகிறதில்ல, வெறும் பச்சை மிளகா காரம் தான். ஒரு ஏழுலேருந்து எட்டு பச்சை மிளகா சேர்த்துட்டேன். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கோங்க. தட்டை போட்டு மூடி ஹை ஃப்ளேமில் ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்ப்போம். மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வெந்திருக்கும் பாருங்கள். இந்த அளவுக்கு தான் இருக்கணும். அதில் தண்ணி இருக்கும், அதை அப்படியே விட்டுருங்க. இப்போ அடுப்பை அணைச்சிட்டு இதை கம்ப்ளீட்டாக ஆற விட்டுருங்க. இது ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம அரைக்கணும். இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு வேக வச்சுருந்த முட்டையை சேர்த்துக்கோங்க. நான் இதில் ஆறு முட்டை சேர்த்துருக்கேன். நீங்கள் எத்தனை முட்டை வேணாலும் இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு தேவைக்கேற்ப உப்பையும் சேர்த்துக்கோங்க. இதை நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கோல்டன் கலர் வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அது கீழே கிறிஸ்பியாக இருக்கணுங்க. அந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். எக்ஸாக்டாக ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இதை ஒரு தட்டுக்கு மாற்றி ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. அடுத்து நாம் வதக்கி வச்சிருந்த மசாலா பொருட்களை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகளும் சேர்த்துட்டு இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ கடாயில் ஆல்ரெடி எண்ணெய் இருக்குது. அந்த எண்ணெயிலேயே ஒரு நாலு கிராம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு இன்ச் அளவுக்கு பட்டை, ரெண்டு ஏலக்காய், நம்ம அரைச்சி வச்சிருந்த விழுதை இதில் சேர்த்துக்கோங்க. அடுப்பு தீயை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருகி போயிடும். அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு இதை எக்ஸாக்டாக ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. நல்லா இது சுருண்டு வரணுங்க. இப்போ காட்டுறேன் பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். மசாலா நல்லா வெந்து இந்த அளவுக்கு கடாயிலேருந்து சுருண்டு வரணும். இதுதான் கரெக்டு பக்குவம். இதில் நாம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், தேவைக்கேற்ப உப்பையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க.
எக்ஸாக்டாக ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருக்கும். எண்ணெய் வந்து லைட்டாக இந்த மாதிரி மிதந்து வந்துட்டுருக்கும். இதுதான் கரெக்டு பக்குவம். அடுத்து இதில் ஒரு கப் அளவுக்கு திக்கான தயிரை நல்லா அடிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அடுப்பு தீயை ஹை ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் ரெண்டு நிமிஷம் இதை இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டே இருங்க. அதோடைய எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நம்ம கைவிடாமல் இதை வதக்கி விட்டுட்டே இருக்கணும். எக்ஸாக்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருக்கும். நல்லா தலை தலைன்னு கொதிச்சிட்ருக்கோம். இந்த சமயத்தில் நம்ம ஒன்றுலேருந்து ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கோங்க. கிரேவி எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணியை சேர்த்துக்கலாம். ரொம்ப ஜாஸ்தியாக சேர்க்க வேணாங்க, ஒரு கப் அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ மூடியை போட்டு லோ ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்ப்போம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள், என்ன அழகாக மிதந்து வந்திருக்கு பாருங்கள். இதுதான் கரெக்டு பக்குவம். இப்போ நாம் இதில் வதக்கி வச்சிருந்த முட்டைகளை இதில் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் ரெண்டு நிமிஷம் வைங்க. முட்டை நல்லா அதில் கிரேவியில் ஊறி நமக்கு திக்காயிடும். ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி அப்பப்போ கலந்து விட்டுட்டே இருங்க. எக்ஸாக்ட் கன்சிஸ்டன்சி மேலே வந்து எண்ணெய் மிதந்து வருங்க. அது எப்படி வரும் அப்படின்னா நீங்கள் வதக்க வதக்க எண்ணெய் வந்து மேலே அழகாக மிதந்து வந்துட்டுருக்கோம். இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் நாம் இதை பார்ப்போம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் அழகாக மிதந்து வந்திருக்கும். கிரேவியும் திக்காயிடுச்சு. கடைசியாக இதில் கொத்தமல்லி தழைகள் இருந்தால் அது சேர்த்துக்கோங்க. நான் வந்து கசூரி மேத்தி சேர்த்துருக்கேன், ஆப்ஷனல் தான். கடைசியாக இதில் கொத்தமல்லி தழைகளை சேர்த்துட்டு அடுப்பை அணைச்சிருங்க. இந்த கிரேவி பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கு சாதத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ஒரு முறை இந்த மாதிரி எக் கிரேவியை செஞ்சு பாருங்கள், திரும்ப திரும்ப நீங்கள் செய்வீங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.